அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்குடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நம்ம எழுத்தாளர் சா. கந்தசாமி அவர்களுடைய கதைகளை கேட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை இரணியவதம். சின்ன கருப்பு அப்படியே ராஜவாய்க்கால் மதுகு மேலே உக்காந்துக்கிட்டு கால் ரெண்டையும் ஆட்டிக்கிட்டே இருந்தார். கால்களுக்கு கீழே அவருடைய பழைய செருப்பு, காதை இருந்த பழைய செருப்பை கொஞ்சம் முன்னாடி சாய்ந்து அந்த வலது காலால் நகர்த்தி போட்டுட்டு பெல்ட்டிலிருந்து பொடி டப்பாவை எடுத்து சும்மா ரெண்டு மூக்குலையும் பொடியை ஏற்றிக்கிட்டு கையை உதறினபடி தலை நிமிர்ந்தாரு. ஒரு சாரப்பாம்பு தண்ணி வழியாக அப்படியே ஊந்து போச்சு. சின்ன கருப்பு மதகின் மேலே இருந்து கீழே இறங்கி இடுப்பை பெல்ட்டை தூக்கி விட்டுக்கிட்டு சுற்றி முத்தியும் பார்க்குறாரு. ராஜாராமன் தென்னந்தோப்பிலிருந்து வர்றது அரையும் குறையுமா தெரிஞ்சிச்சு. கொக்கு கூட்டம் கூட்டமாக தலைக்கு மேலே பறந்து போச்சு. அவசர அவசரமாக அவர் மதகின் மேலே ஏறி தாவி ஏறி உக்காந்தாரு. ராஜாராமன் முன்னாடி வந்து மடிச்சு கட்டியிருந்த வேட்டியை அவிழ்த்து விட்டான். இப்போதான் திரும்பி பார்க்குற மாதிரி அவனை ஒரு பார்வை பார்த்து தலையசைக்கிறாரு. பறந்த வேட்டியை இழுத்து பிடிச்சிட்டு இப்படி குந்துராஜா அப்படின்னு மதகு செவரில் உட்கார்றதுக்கு அவனுக்கு இடம் காட்டினாரு. இருக்கட்டுங்க அப்படின்னு பின்னால் நகர்ந்த அவன், நேற்று சாயந்தரம் வீட்டுக்கு தேடிட்டு வந்திருந்தீங்களா, பாப்பா சொல்லுச்சு அப்படின்னா. ஒன்றும் விசேஷம் இல்லை, ஆக்கூர் பக்கிரிகிட்ட நரசிம்ம வேஷம் கட்டிட்டு ஆடுற புலிநகம் இருக்குது, அதை வாங்கிட்டு வந்தால் ஜெர்மனியிலிருந்து வர்றவங்ககிட்ட ஆடி காட்ட நல்லா இருக்குமென்னு தோணுச்சு, அதை தான் சொல்ல வந்தேன், நீ வீட்டில் இல்லை, நீடூரில் ஒரு சாவு, எங்கள் தாத்தா காலத்து நெகம், நீ அதை போட்டுட்டு ஆடுனா சும்மா ஜோராக இருக்கும், இப்போ போய் வாங்கிட்டு வந்துடுற, பொழுது சாஞ்சிடுச்சு, இருக்கிறத வச்சுட்டு நாளைக்கு கூத்த நடத்திடுவோம், ஜெர்மனிக்காரங்க வர்றதுக்கு இன்னும் நாலு நாள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே ஒரு மதகுக்கு மேலே இருந்து கீழே குதிச்சாரு. அதை போட்டு பழகிக்கலாம்ல. ஆமாம் ஆமாம், ஆனால் அதுக்கு அம்மா தூரம் போகணுமா? கூத்துக்கு அது நல்லா இருக்கும்னா அதுக்காக எம்மா தூரம் வேணாலும் போகலாம். டேய் அசல் கூத்துக்கார மாதிரியே பேசுறடா. அவன் ஒரு தன்னடக்கத்தோட தலையசைக்கிறான். பக்கிரி வீட்டில் இல்லைன்னா அவன் பொண்டாட்டிக்கிட்ட என் பேரை சொல்லு. ஆ சரி அப்படின்னு. அந்த புலிநகத்தை நீ போட்டுக்கிட்டு ஆடுனா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு கூட அதை போட்டுக்கிட்டு ஆடணும் ரொம்ப ஆசை, ஆனால் அதுக்கு வேஷம் மாற்றணும். ரன்யன் தானே உங்கள் வேஷம். சின்ன கருப்பு அப்படியே பெருசாக ஒரு ஹா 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 அப்படின்னு ஒரு சிரி சிரிக்கிறாரு. அந்த சிரிப்பு செடி கொடிகளை தாண்டி அப்படியே புல்லுல படர்ந்து தண்ணீருக்கு தாவி மேலே எழுந்து நாலா பக்கமும் ஹ ஹ ஹ ஹா அப்படிங்கிற சிரிப்பு எதிரொலிக்குது. பூவரசு மரத்தில் உட்காந்துட்டு இருந்த அந்த நீல நிற மீன் கொத்தி குருவி சரால்னு தாவி பறந்தோடுச்சு. வா அப்படின்னு சொல்லிட்டே சின்ன கருப்பு அவன் தோள்ல கை வச்சாரு. அவர் கூடவே ஒவ்வொரு அடியா இவனை எடுத்து வச்சு போறான். நம்ம பக்ரி நல்லா தான் ஆடிட்டு இருந்தான், ரெண்டு மூணு வருஷத்துல பெரிய ஆளா வந்துருவான்னு இருந்தேன். ஆனா பொண்டாட்டி வந்தது அவகிட்ட ஆடுறதே போதுன்ட்டு நின்னுட்டான் போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இவனை கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. அவர் நடையும் நளினமும் அகங்காரம் கொண்ட நட சும்மா பூமியில நடக்கிற மாதிரியே இல்லை. அந்த நடை தான் அவருக்கு அழகு. அப்புறம் அவரோட நட, குரல், கையசைவு, கண் வீச்சு எல்லாத்துலேயுமே கம்பீரம் அப்படியே ஜொலிக்குது. ஒவ்வொரு கூத்துலையும் அப்படியே பிரகாசிச்சுக்கிட்டே வந்தாரு. அவனோட அம்மா சின்ன கருப்பு கூத்த ஒன்றை பார்த்துட்டு தான் ராட்சசன் வேஷம் அச்சசலா பொருந்தி போகுது, இன்னைக்கு நேத்தியா வேஷம், மூணு தலைமுறையா இல்ல அப்படின்னு சொன்னா. அவ சொன்னதை அவரோட ஒவ்வொரு அசைவும் மெய்ப்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சின்ன கருப்புக்கு முன்னாடி அவன் அப்பா ரண்யகசிபு வேஷம் கட்டிக்கிட்டு ஆடினாரு. அதுக்கு முன்னாடி அவரோட அப்பா, அதாவது இவன் தாத்தா, அவரு தான் முதன் முதலா மூஞ்சியில சாயம் பூசிக்கிட்டு ரண்யகசிபுவா ஆடினாரு. அவர் ஆடும்போது ரண்யனே பூமிக்கு வந்து அதம் பண்றது போல இருக்கும். ஆனா அவர் கூத்தாடி வம்சமெல்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்போது அவனோட அப்பாவை ஒரு கொலை வழக்குல போலீஸ் பிடிச்சிட்டு போய் தூக்கில் போட்டுருச்சு. அப்பா போனதும் அம்மாவை விட்டு விட்டு உசிலம்பட்டியிலிருந்து மதுரைக்கு ஓடி வந்தாராம். தமுக்க மைதானத்துல ஒரு கூத்து, முதல் வரிசையில உட்காந்துக்கிட்டு ராத்திரி முழுக்க கூத்து பார்த்தாரு. பொழுது விடிஞ்சதுமே கூத்தாடிகளுக்கு எடுபடி வேலை செஞ்சாரு. அப்படியே அவங்களோட ஒட்டிக்கிட்டே ஊர் ஊரா சுத்தினாரு. சின்ன சின்னமெல்லாம் சின்ன சின்ன வேஷமெல்லாம் போட்டுட்டு ஆடினாரு. ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய வேஷம், ரணியன் வேஷம் கிடைச்சது. கிடைச்சதை சட்டுன்னு பற்றிக்கிட்டாரு. அவரு கற்றுக்கொண்டதையும் கேட்டதையும் பார்த்ததையும் மனசுல நிறுத்திட்டு அப்படியே அவர் பாட்டால மெருகூட்டினாரு. அதனால கூத்துக்கு நல்ல கூட்டம் கூடுச்சு. ஊர் முழுக்க அவர் பேச்சு தான். சின்ன கருப்பு ரணியன் ஸ்பெஷல் அப்படின்ற பேரே வந்துருச்சு. தாத்தா கிட்ட இருக்கிற நளினம் பாவம் இளைய சின்ன கருப்பு கிட்டையும் அபரிதமா குடிகொண்டதா Krishna Iyer Times of India பத்திரிகையில படங்களோட ஒரு கட்டுரை கட்டுரை எழுதினாரு. அப்படியே நாடு முழுவதுக்குமே இந்த கட்டுரைனால அவர் தெரிந்தவரா ஆக்கிட்டாரு. அதனால பலரும் சின்ன கருப்புவே தேடிட்டு வந்தாங்க. தன்னை தேடி வந்தவங்களுக்கு எல்லாம் ஆடி காட்டினார். ஆட்டத்துல அவருக்கு வஞ்சனையே இல்லை. ஆடு அப்படின்னா உடனே ஆடுவார். அதுவும் பெண்களா இருந்துட்டா கேட்கவே வேண்டாம். கண்ணசைவும் தலையசைப்பும் பெண்களோட குறு சிரிப்பு கூட இவரை பயங்கரமா ஆட வச்சிரும். வரப்பு சாலையில அப்படியே ஏறுறாங்க. ராஜாராம கருநொச்சி கிளையை தள்ளிக்கிட்டே முன்னாடி வந்தா. கூட நானும் வரட்டுமா ராஜா? இல்லை இல்லை, எதுக்கு, நானே போயிட்டு வந்துடுறேன். இப்பவே இருட்டிடுச்சு, போயிட்டு சீக்கிரமா வந்துடு.
சரி அப்படின்னு ராஜாராமன் சொல்லிட்டு இலுப்பத்தோப்புக்குள்ள நுழைஞ்சான். ஒரு பஸ்ஸு புழுதியை கிளப்பிட்டு போச்சு. சின்ன கருப்பு அவன் போறதையே பார்த்துட்டு இருந்தாரு. இலுப்ப மரங்களுக்குள்ள அவன் மறைய ஆரம்பிச்சான். சின்ன கருப்பு தலையை அசைச்சபடி ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு. ஆக்கூர் சாலை மேட்ல இருந்து கீழே இறங்குச்சு பஸ்ஸு. மண் சாலை மண்ணுல கால் புதைந்தது. கையை வீசி கூத்துப்பாடு பாடிக்கிட்டே ராஜாராமன் நடந்தா. நடக்கையில கூத்து கத்துக்கொள்ள ஆரம்பிச்சு ஆறேழு வருஷம் இருக்குமா அப்படின்னு அவனுக்கு அவனே கேட்டுக்கிட்டான். பர்கூர்ல சின்ன கருப்பு ரணியன் வேஷம் புனைஞ்சு ஆடுனதை அத்தை வீட்டுக்கு போயிருந்த அவன் முதல் முதலா பார்த்தான். அதை பார்த்ததும் அவனுக்கு கூத்து ஆசை மனசுல அப்படியே ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு கூத்து அரசூர்ல பார்த்தான். அதுவும் சின்ன கருப்போட கூத்து தான். விடிய விடிய நடந்தது. கண்ணே மூடாம பார்த்தான். கூத்து கத்துக்கணும்னு ஆசை அவன் மனசுல ஒரு விருட்சமா வளர்ந்தது. எப்படியாவது சின்ன கருப்பு மடக்கி பிடிக்கணும்னு அஞ்சாறு நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாள் சாயந்தர நேரம் ராஜ வாய்க்கால் மதகு மேல சின்ன கருப்பு குத்துக்கால் வச்சு குந்தி இருந்தாரு. அவன் வாய்க்கால்ல மோக அலம்பிக்கிட்டே எதிர போய் நின்னா. ஆறு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. உங்ககிட்ட கூத்து கத்துக்கணும். இவர் அப்படியே ஆச்சரியமா பாக்குறாரு. டேய், நீ உக்கடதேவர் வீட்டு பையன் இல்ல? ஆமாங்க அப்படின்னு தலையாட்டுறான். கூத்தெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வருமா? வரும். வருமா? எப்படிடா சொல்ற? ஆசையா இருக்கு அப்படிங்கிறா. சின்ன கருப்பு மதகு மேல இருந்து கீழே குதிக்கிறாரு. அவன் தோள் மீது கை வச்சு ரெண்டு முறை தட்டி கொடுத்துட்டு, அது சரி, நாளைக்கு மாந்தோப்புக்கு வா, கூத்த ஆரம்பிச்சிடலான்னு சொல்றாரு. அடுத்த நாள் அவன் மாந்தோப்புக்கு போறான். அந்த பூத்திருந்த மாமரத்துக்கு கீழே அஞ்சாறு பசங்க கூத்தாடிட்டு இருந்தாங்க. அவன் ஒரு பக்கமா ஒதுங்கி நின்னா. சின்ன கருப்பு அப்படியே பொடிய உறிஞ்சிக்கிட்டே அங்க வந்தாரு. பையன்களோட கூத்து நின்னுச்சு. ராஜாவை முன்னாடி கூப்பிட்டாரு. பக்கத்துல உட்கார வச்சு கதையை சொல்றாரு. சொல்லிட்டே வந்தவர் திடீர்னு எந்திரிச்சு ஆடினாரு. அவரே ரன்யனாவும் பிரகலாதனாவும் நரசிம்மராகவும் மாறி மாறி ஆடினாரு. அவன் உக்காந்து மண்டியிட்டு அவரோட ஒவ்வொரு அசைவையும் மனசுல இருத்திக்கிட்டான். ஆடி முடிஞ்சதும் அவன் அருகில வந்து, என்ன பாத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்டாரு. அவன் தலையசைச்சா. அப்போ நீ ஆடு, நான் தான் ரன்யன், நீ தான் நரசிம்ம, என்னை பிடிச்சி மடியில போட்டு நெஞ்ச கிழிச்சு கொள்ற, ம் ஆடு அப்படிங்கிறாரு. ராஜாராம வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு காலை எடுத்து வச்சு ஆடுனா. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி பார்த்தது எல்லாமே மறந்துருச்சு. கால் முன்னாடியே போகல, இதோ கட்டி போட்டது மாதிரி சிக்கிக்கிச்சு. திகச்சு நிக்கிறத பார்த்து ஒரு பையன் கழுக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சுட்டான். சின்ன கருப்பு வ சிரிப்பு வந்த திக்க திரும்பி பார்த்தாரு. ஒரு பையன் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. கையை நீட்டி அவனை முன்னாடி வர சொன்னாரு. அவன் சந்தோஷமா முன்னாடி வந்தான். அவன் கன்னத்துல பளீர்னு ஒரு அறை விழுந்துச்சு. அவன் ஐயோ அப்படின்னு கத்துனான். அது அவனுக்கே வலிக்கிற மாதிரி இருந்தது.
ராஜாராமன் திரும்பி சின்ன கருப்பை ஒரு பார்வை பார்த்தா. ம், பயப்படாம ஆடுன்னு வாஞ்சையோட சொன்னாரு. அவன் பயந்துகிட்டே ஆடுனான். கண்டதையும் கேட்டதையும் கால்கள் வழியாகவும் கண்கள் மூலமாகவும் காட்சிப்படுத்தினான். பலே பலே பலே, நீ தேறிட்டடா அப்படின்னு சின்ன கருப்பு எழுந்து வந்து அவன் தோள்ல தட்டி கொடுத்தாரு. மூணு மாசம் சின்ன கருப்பு பழைய நரசிம்மத்தை கழிச்சு கட்டிட்டு அந்த இடத்துல ராஜாராமனை போட்டாரு. தைரியமான சோதனை தான், ஆனா அதுல ஜெயிச்சு பிரமாதமா ஜொலிச்சான். புதிய நரசிம்மத்தின் வரவால ரண்யகசிபு நாடகம் புது மெருகும் புத்துயிரும் பெற்றது அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியால மைதிலி ஐயங்கார் எழுதினாரு. கூடவே கலர் கலரான படங்கள். அதுல ஏழு படங்கள்ல ரெண்டு படத்தை வெட்டி எடுத்து ராஜாராமனோட மனைவி சுவரில் ஒட்டி இருந்தா. கல்யாணமான புதுசு, வெள்ளை தாடியும் மீசையுமா சிங்க மூஞ்சியோடு கோரமா இழிச்சுக்கிட்டு இருக்கிற போட்டோ. பயமா இல்லையா அப்படின்னு கேட்குறா. அவ தலையசைச்சு சிரிச்சா. நிஜமா அப்படின்னு சொன்னவ இவங்கிட்ட சொல்றான். இவன்கிட்ட ரொம்ப அப்படியே சரசமா கொஞ்சிக்கிட்டே, இந்த மேல கூத்துக்கு போக வேணாம். ஏன் அப்படின்னு கேட்குறான். இல்லை போக வேணாம் அப்படின்றா. சரின்னு இவன் சொன்னாலும் சின்ன கருப்போட ஊர் ஊரா போறா. ஒவ்வொரு ஊர்லேயும் மெச்சுற மாதிரி ஆடுறா. சன்மானம், பூமாலை, சால்வை இது எல்லாம் அவனுக்கு கிடைக்குது. இப்போ ராஜாராமன் ஆக்கூர் பக்கரிக்கிட்டு இருந்து புலிநகத்தை வாங்கிட்டு காவேரி ஆத்துப்பழத்தை தாண்டி ஊருக்கு வந்தான். தலைக்கு மேலே நிலவு வந்துருச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்ச உணர்ந்தா. வேகமாக நடந்து வீடு வந்தான். வீட்டு கதவை தட்டுனா. யாரது அப்படின்னு ரெண்டு முறை அவன் மனைவி கேட்டா. அது வழக்கம் இல்லாத பழக்கமாக அவனுக்கு இருந்துச்சு. நான் தான் அப்படின்னு சொல்கிறா. அவ விளக்க தூண்டிட்டு வந்து கதவை திறந்தா. அவளை நிமிர்ந்து பார்த்தா முகம் தெரியலை. தலையை அவிழ்த்தபடி இருந்தா. கையை பிடிச்சு அழைச்சி போய் கட்டில் உட்காந்து நிமிர்ந்து பார்க்கறான். முகம் வீங்கி இருந்துச்சு. ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்கிற மாதிரி பட்டது. பாப்பா அப்படின்னு அவன் தோளை பற்றினா. அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டு சத்தமே இல்லாம குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சா. பாப்பா என்ன சொல்லு அப்படின்னு சொல்றா. அவ நிமிர்ந்து பார்த்து அவனை ஒரு பார்வை பார்த்தா. சொல்லு பாப்பா, இன்னைக்கும் வந்தானா? அவ தலை அசைஞ்சது. அதுக்கு தான் ஆக்கூருக்கு என்ன அனுப்பி இருக்கிறான் அப்படின்னு அட்டிக்கிற மாதிரி கைகளை காத்துல வீசுறா. அவன் முன்னாடி நகர்ந்த அவன் தோளை பற்றினா. தோல்ல சலசாச்சு அவ அழ ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப நேரம் அவளோட அழுக ஓயவே இல்லை. மெல்ல முதுகுல தட்டி கொடுத்தான். அழுது ஓஞ்சு ஓஞ்சு அப்படியே தூங்கி போயிட்டவள படுக்க வச்சுட்டு எழுந்து நின்னான். கை இடுப்பு வேட்டியை தடவச்சு முடிச்சுல ரெண்டு புலிநகங்கள் இருக்கு. ரெண்டு புலிநகங்களை எடுத்துக்கொண்டு லாந்தர் விளக்க தூண்டுனான். வெளிச்சம் அறை முழுவதும் பரவச்சு. பாப்பா புரண்டு படுத்தா. அவசர அவசரமா திரிய இறக்கி வெளிச்சத்தை குறைச்சான்.
அவன் விளக்க எடுத்துக்கிட்டு கொல்லை பக்கம் போனான். கள்ளிப்பெட்டியை கீழே சாய்ச்சி ஒரு அறத்தை கையில் எடுத்தான். விரலால தடவி பார்த்தா நல்லா சுணம் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மடியில இருந்த புலிநகத்தை கையில மாட்டிக்கிட்டு கண்களுக்கு நேரா வச்சு பார்த்தான். விளக்கு வெளிச்சத்துல இரும்பு நகத்தோட கூர் பளிச்சுன்னு மின்னுச்சு. ஆஹா ஆஹா அப்படின்னு பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு அவன் ரெண்டு கைகளையும் மாறி மாறி காத்துல வீசினா. என்னங்க என்னாச்சு அப்படின்னு அவன் மனைவி கேட்கிறா. ஒரு பார்வை அவனை பார்த்துட்டு புலிநகங்கள் ரெண்டையும் கீழே விழுத்த கீழே எடுத்து வச்சான். கைகளையும் கண்களையும் கோபம் ஏறி ஏறி இறங்குற மாதிரி இருந்துச்சு. அவனை சமாதானப்படுத்துறதுக்காக கையை பற்றி இழுத்து வந்து கட்டில உட்கார வச்சா. அவனை கட்டி அணைச்சிக்கிட்டே பாப்பா படுக்கையில சாஞ்சான். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை, பொழுது புலர்ந்துருச்சு. அவன் எழுந்து குளிச்சுட்டு வெளியே போறா. அவ சமைச்சு வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பிட வந்தா. சாப்பிடும்போது இன்னைக்கு ராத்திரி கூத்து பார்க்க வர்ற அப்படின்னு சொன்னா அவ ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சாதாரணமா கூத்து பார்க்க கூப்பிடுற ஆள் அவன் இல்லை. கல்யாணமானதுல இருந்து ரெண்டோ அல்லது மூணு கூத்தோ தான் பார்த்துருக்கா. கூத்து சத்தம் காதில் விழுந்த பிறகு அவ பக்கத்து வீட்டு அஞ்சலையை கூப்பிட்டுக்கிட்டு மாரியம்மன் கோவில் பக்கமா போறா. பெரிய கூட்டம். முன்வரிசையில ரெண்டு வெள்ளைக்கார பெண்கள் போட்டோ பிடிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. ஒரு தாடிக்காரன் நின்றுட்டு இருந்தான். ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள்னு அப்படியே விழிப்புலையும் தூக்கத்திலையுமா கூத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவ மாமரத்துக்கு பின்னாடி மறைஞ்சும் மறையாமலும் உக்காந்தான். சின்ன கருப்பு சலங்கை கட்டிய கால்களை அப்படியே தரையில உதைச்சு ஜில் ஜில்லுன்னு சத்தம் எழுப்புன மாதிரி வந்து திடீர்னு நின்னாரு. பார்வை அப்படியும் இப்படியும் அலைப்பாயுது. முகத்துல ஆணவம், கண்கள்ல கர்வம், இகழ்ச்சியா ஒரு சிரிப்பு சிரிச்சபடி அந்த கோடியிலிருந்து இந்த கோடிக்கும் இந்த கோடியிலிருந்து அந்த கோடிக்கும் மாறி மாறி கண்களால பார்த்தவரு சட்டுன்னு பிரகலாதன் முன்னாடி வந்து நின்னாரு. அப்படியே பெரிய மீசைய திருகிட்டு, ஹம், உன் ஹரியானவர் இந்த தூணில் இருக்கின்றாரா அப்படின்னு ராகம் போட்டு இழுத்தான். ஆமாம், இந்த தூணில் இருக்கிறார். இந்த தூணில் துள்ளி பாஞ்சு எழுந்து மேலேயே அப்படியே கீழே குதிக்கிறார். இந்த தூணிலும் இருக்கிறார். அப்படியே கால் சலங்க சப்தமிட ஒரு ஓட்ட ஓடி வந்து நிற்கிறார். இதோ இந்த தூணிலும் இருக்கிறாரா அப்படின்னு கேட்க, என் ஹரியானவர் இந்த தூணிலும் துரும்பிலும் கூட இருக்கிறார் அப்படின்னு பிரகலாதன் சொன்னதி சின்ன கருப்பு எகத்தாளமா ஒரு சிரிப்பு சிரித்து கூட்டத்தை ஒரு பார்வை பார்க்கறாரு. பாப்பா பார்வையில தட்டுப்பட்டா. இன்னும் ஒரு அடி அடிச்சு வைக்கிறாரு. அவள் புடவையை இழுத்து போத்திக்கிட்டு மாமரத்துக்கு பின்னாடி மறையறா. ஆனா அவ தனக்காகவே கூத்து பார்க்க வந்த மாதிரி இவருக்கு தோணுச்சுது. அப்படியே குதூகலமும் பெருமிதமும் வந்துச்சு. தலையை சொடுக்கி சொடுக்கி எட்ட எட்ட கால் வச்சு ராஜ நட போட்டு, ஹம், இந்த தூணிலுமா அப்படின்னு கேட்டு எட்டி ஒரு உதவிட்டாரு. சலங்கையும் மத்தளமும் ஹார்மோனியம் சேர்ந்து ஒலிக்குது. தூணுக்கு பின்னாலிருந்து வெண் மயிரும் சிங்க முகமும் புலிநகத்தோடு நரசிம்மம் வெளியே வருது. விசித்திரமான உருவத்தை ரணியன் ஒரு பார்வை பார்த்தா கோரமா சிரிச்சுக்கிட்டு நரசிம்மம் வெட்டி அவர் நெஞ்சில ஓங்கி ஒரு அடி அடிச்சுது. பழக்கமே இல்லாத அடி, தாங்க முடியல. ரணியன் தடுமாறி கீழே விழுந்தா. ஒரு பெரிய நாற்காலி வந்துச்சு. நரசிம்மம் கீழே கிடந்த ரணியனை தூக்கி வந்து நாற்காலியில உக்காந்தது. கால்கள் ரெண்டையும் பரப்பி மடி மேல போட்டுக்கிட்டு தலையை சிலுப்பிக்கிட்டு நெஞ்சில மறுபடியும் ரெண்டடி அடிச்சுது. ஐயோ அப்படின்னு ரணியன் அலறுனா. நரசிம்மம் ஒரு <laughs> ஒரு பேய் சிரிப்பு சிரிச்சுது. அந்த சிரிப்பும் கொடுத்த அடியும் அவனுக்கு புதுசா இருந்துச்சு. ரணியன் திமிர்றா, மேல மறுபடியும் ரெண்டு அடி விழுகுது. கூத்து பார்த்துக்கிட்டு இருந்த கூட்டம் பயந்து அப்படியே அப்படியே மௌனம் காத்து நிக்குது. மாறி மாறி விழுந்த அடியை தாங்க முடியாம ரணியன் பெருசா கத்த ஆரம்பிச்சிட்டா. நரசிம்மம் தலையை குலுக்கி பல்ல இழிச்சிச்சு. போலி பல்லும் பொய் முகமும் ரணியனை பயம் கொள்ள வச்சுது. அற்ப பதை அக்கிரமமா புரியற அப்படின்னு நரசிம்மம் கேட்டுக்கிட்டே அவன் நெஞ்சில அடிச்சு மார்பிள் இருக்கிற துணிகளை கிழிச்சு நாலா பக்கமும் வீசுச்சு. ரணியன் திமிர்றா, ம் அப்படின்னு நெஞ்சில் இன்னொரு அடி விழுகுது. ரத்தமும் சதையுமா அந்த புலி நகத்துல சிக்கிச்சு. ரணியன் காலை படபட படபடன்னு உதற உதறான். ஆனா நரசிம்மம் விடவே இல்லை. ஒரு காலை மேல தூக்கி போட்டு அமுக்கி ரெண்டு கை புலி நகத்தாலும் ரணியனோட மார்பை கிழிச்சு ரத்தத்தையும் சதையும் நாலா பக்கமும் வாரி இறைச்சுது. ஐயோ ஐயோன்னு ரணிய அலறனா. அவன் அலற அலற கூட்டம் பின்னாடி இருந்து முன்னாடி வந்துச்சு. துடியா துடிச்ச ரணியனோட கையும் காலும் அசையறது நின்னது. உயிரற்ற அந்த உடம்ப கீழே தள்ளிட்டு நரசிம்மம் எழுந்து நின்னுச்சு. தலையை சிலுப்பிட்டு கூட்டத்தை அப்படியே நோட்டம் பார்க்குது. புலிநகத்துல இருந்து ரத்தம் அப்படியே கொட்டுது. பாப்பா கூட்டத்தை தள்ளிட்டு முன்னாடி வந்தா. அவள் முகத்துல எல்லையே இல்லாத சந்தோஷம். அவளை பார்த்ததும் நரசிம்மம் குதூகலமாகுது. தாடியையும் மீசையும் பிடுங்கி போட்டுட்டு அவனை ஆத்தம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே கூட்டத்தில் இறங்கியது. அவ இன்னும் இன்னும் சந்தோஷத்தோட அவனை நோக்கி முன்ன வந்துகிட்டே இருந்தா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இதோடு கதை முடிந்தது. அடுத்த வாரம் வேறு எழுத்தாளரோடு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.